மாமா செட்டிகுளம் தங்கச்சாமி தேவர் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
உங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். இந்த மண்டபசாலை கிராமத்தில் ஒரு முக்கியமான ஆள் இந்த ஊரில் தருமருங்கிற ஒரு தலைவர் இருந்தார். அவர் மாதிரி தலைவர் இனிமேல் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஊரில் இது நடக்குது. இந்த கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னால் தான் தகவல் சொன்னாங்க எங்களுக்கு. நாங்கள் நேற்று நைட்டு ஊரெல்லாம் தூங்கின பிற்பாடு வீட்டு வீட்டுக்கு உசுப்பி உசுப்பி சில ஊரில் சொன்னால் சில ஊரில் அநேகம் பேர் தூங்கிட்டாங்க. அப்படி இருந்து இவ்வளவு மக்கள் திரண்டு வந்தது பெரிய சந்தோஷம். நம்ம சமுதாயத்துக்கு ஒரு பெருமை. இந்த மாதிரி வந்ததுக்கு ரொம்ப பெருமை. அடுத்தபடியாக நம்ம சங்க தலைவர்களுக்கு அத்தனை பேருக்கும் வணக்கம். இதில் என்னன்னு கேட்டாங்கன்னா, இப்போ நம்ம ஆளுங்க அங்கிட்டு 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 இருக்கிறாங்க. முன்னாலெல்லாம் வசதி கிடையாது. இப்போ நல்ல வசதியை வாய்ப்புகள் இருக்காங்க, நல்ல செல்வாக்கில் இருக்காங்க. நம்ம சமுதாயம் எங்கேயும் ஒரு ஊரில் ஒரு கடைகோடியில் ரொம்ப சிரமப்படுறான், சிக்கல் படுறான், பல கஷ்டப்படுறான். அதுக்காக வேண்டி அதை போய் என்னன்னு கேட்கணும். அடிச்சு கிடிச்சுலாம் ஒருத்தரை காப்பாற்ற முடியாட்டாலும் ஒரு அரவணைப்போடு போராட்டம் பண்ணுனா அது நல்லா இருக்கும். இப்போ நிறைய ஊரில் இருக்கிறவங்களுக்கு கவலை இல்லை. ஒரு சில ஊர்களில் ரொம்ப சிரமப்படுறாங்க. ஒரு சில ஊரில் மற்ற சமுதாயம் நசுக்கப்படுறாங்க. அந்த ஊரில் போய் நம்ம தட்டி கேட்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டி தான் அந்த சமுதாயத்தை கூட்டி இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணுறதுக்கான ஏற்பாடு அவங்க சொன்னாங்க, நாங்கள் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து இனிமேல் அடுத்த கூட்டத்துக்கு அதிகமான கூட்டத்தை திரட்டி நல்லபடியாக செயல்படணும். அது போக இன்னும் ஒன்று என்ன கேட்டாங்கன்னா, இப்போ கட்சியில் பல பேர் கட்சியில் அந்தந்த கட்சியில் இருக்கான். எந்த கட்சியிலும் இருக்கட்டும், அதை பற்றி தவறு இல்லை. நம்ம தேவர் சமுதாயத்தில் வந்து ஊர் ஊருக்கு கிளை தயார் பண்ணணும். ஒரு கிளை தயார் பண்ணால் தான் சரியாக வரும். இப்போ யாருமே இல்லை, ஊரில் போய் ஒவ்வொருத்தராக தேடி பிடிச்சி சொல்கிற மாதிரி இருக்குது. கட்சியில் பாருங்கள், அங்கேருந்து ஃபோன் பண்ணுவாங்க. மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர் சொல்லுவார், ஒன்றிய செயலாளர் கிளைக்கு சொல்லுவார், அவர் கூட்டிக்கிட்டு வேகமாக வந்துடுவார். அது மாதிரி ஊர் ஊருக்கு ஒரு 25 பேரை ஒரு கிளை தயார் பண்ணணும். கிளை இருந்தால் தான் நம்ம இங்கேருந்து ஃபோன் பண்ணோன்னா அந்த செயலாளர் பிரதிநிதி அந்த ஊருக்கு தகவல் சொல்ல முடியும். இல்லைன்னா முடியாது. இப்படி போய் நம்ம ஊர் ஊராக சொல்ல வீட்டு வீட்டுக்கு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஆகையினால அங்கீகாரம் பெற்ற பாவரம் கொடுப்பாங்க. அந்த பாரத்தை வாங்கி 25 பேர் சேர்த்து நம்ம ஒரு கிளையை தயார் பண்ணுங்க, நம்ம சாதி கிளையை தயார் பண்ணுங்க. அப்போ தான் எங்கே போனாலும் நல்லா இருக்கும். ஒரு ஊருக்கு 2 பேர் வந்தால் கூட நம்ம இருக்க கிராமங்கள் பல கிராமங்கள் இருக்குது. ஒரு அவசரத்துக்கு கூப்பிட்டா உடனே வந்துடலாம். அதனால் அந்த மாதிரி அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். ஒன்றும் பெருசு இல்லை, இது ஒரு பெரிய செலவு வராது. அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணுங்கள். அடுத்த கட்டத்துக்கு கூட்டம் போடும்போது இதை பார்க்கல அதிகமான கூட்டங்கள் வரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.